Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் பாதி விஷயங்களுக்கு உனக்கு பதில் தெரியவே இல்லை. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று உன்னை நீயே கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். வாழ்க்கையில் பல நபரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். அதில் ஒரு சில நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் தாக்கமும் மாற்றமும் ஏற்படுகிறது. ஒரு சிலரோ உன் வாழ்க்கையில் முக்கியமான அந்தகரமாக மாறி விடுகிறார்கள். எதற்காக நீ அவரை சந்தித்தாய், எதற்காக நீ அவர்கள் மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றாய் என்று கூட தெரியாமல் அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்து விடுகின்றாய். அவர்கள் இல்லாமல் உன்னால் வாழ்க்கையே நடத்த முடியாது என்ற அன்பிற்கு அதிகமான அன்பை நீ வைத்திருக்கின்றாய். நீ உன்னுடைய நண்பர்களையும் உன்னுடைய துணையையும் பிரிந்து இக்காலம் இவை அனைத்திற்கும் உன் கர்ம வினைதான் காரணம். உன் துணை உன் கண்முன்னே இருந்தாலும் நீ அவர்களை அடையாளம் காட்டவே முடியாது. ஆனால் எப்பொழுதாவது உன் துணையை நீ இந்த பிறவியில் நீ அடைவாய். இதில் கவலைப்படவோ வருத்தப்படவோ எதுவுமே இல்லை. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். அதைதான் இப்பொழுது இந்த பிறவியில் உன்னுடைய விதி. நீ ஆசைப்படும் நபர்தான் உனக்கு வாழ்க்கை துணையாக வருவார். எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நீ அதை எல்லாம் ஜெயித்துவிட்டு அவரை கைப்பிடிப்பாய். பிரிந்து இருக்கும் கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். இதுதான் உன்னுடைய விதி. சந்தோஷமாக இரு. விரைவில் உனக்கு நல்ல செய்தி வரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.